வாய் நம நமனுக்குதே, காரா புஞ்சி ஒரு காரு கிலோ வாங்கினு வாப்பா.
அரை கிலோ கார பூந்தியா? நேத்துக்கா விக்கிறதுக்கா?
விக்கிறதுக்கு இல்ல, துண்டுறதுக்கு.
துணுனே தான் இருப்பேன் எனி டைம். ஐயா கொம்முன்னு போ.
அடா அடா அடா, என்ன பாசம். டேய் மலையப்பா, உன் பொண்டாட்டி மாதிரி வராதுடா.
என்ன வராதுடா, நீ ஏன்டா வயிற்று கலப்புறா? ஏய் உள்ளப்பா.
இங்க பாத்தீங்களா, நான் வெளியே நின்ன கூட இவனுக்கு குத்தம்.
நீ கவலைப்படாதம்மா, உன் நல்ல எண்ணத்துக்கு நல்லா இருப்ப நீ.
இவளுக்கா நல்லா அணுங்குதா, பக்கத்து வீட்டுல கவலாட்டு கொம்பு கூடாது, உடனே போய் சூனியம் வைப்பா.
எல்லாரும் முன்னாலே என்ன அசிங்கப்பட்டுனுக்கிறியா? இதெல்லாம் உனக்கு நிலத்துல பாத்துக்கோ.
ஏ தாய் பாஸ் முஞ்சியா, ஒழுங்கா போறியா இல்லையா? கோவத்தை கலப்பாத, அவள் தான் தெரிஞ்சுக்கோ.
டேய் மலையப்பா, உன் பொண்டாட்டி மாதிரி வராதுடா. ஏன்டா உன் பொண்டாட்டி திட்டுற?
நாடா அதுக்கே சப்போர்ட் வந்துங்கிறா, என்ன தெரியும் அதை பத்தி உனக்கு?
முகத்தை பார்த்தாலே தெரியலையாடா, தாராள மனசுடா.
இந்த முஞ்சில என்னடா இருக்குதா? வெறும் சுருங்கி போன ரேக தான்டா இருக்குதா.
என் அழக பத்தி உனக்கு தெரியல. ஆமா, நான் பேரலை போட்டா சும்மா பல பலன்னு இருப்பேன்.
ச்சே, இதெல்லாம் கேட்க வேண்டியதாக்குது பாரு. ஆ, இவன் வேற வரான்.
மலையப்பா, உன் பொண்டாட்டியோட அண்ணன் வராரு.
ஆமா, இவரு பக்கத்து ஸ்டேட்ல கப்பல் வியாபாரம் பண்றாரு. அத நீ வேற கொம்முன்னுறா.
மச்சான் நல்லா இருக்கிற மச்சான்?
அண்ணா, இந்த ஆளு என்ன கொடுமைப்படுத்துறானா?
நல்ல மச்சான் ஆச்சு, அது மாதிரிலாம் பண்ண மாட்டாரா?
டேய் லொடுக்க, உன் தங்கச்சி என்னன்னு கேள்றா, அடங்க மாட்டேன்றா.
மச்சான் சோத்துல கொசு மருந்து ஊற்றி விடு மச்சான்.
சோத்துல கொசு மருந்து ஊத்தி வைக்கணுமா? நேத்துக்கா என்ன போலீஸ் பூச்சி போனோமா?
அடா அடா அடா, என்ன மாதிரி மச்சான், என்ன மாதிரி பொண்டாட்டி நீ கொடுத்து வச்சோ மலையப்பா.
ஏன் ஓன இதை கட்டிக்க, ஏன் எப்ப பாரு வயிற்று கொட்டுற மாதிரி பேசி கிடக்குறா?
ஏன் மேலாமிக்கு மாப்பிள்ளை கோவப்படுற மாதிரி ஏன் அது மாதிரி நடந்துக்கிற?
அண்ணா, நீயும் அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ற பத்தியா?
உன்னை பத்தி தெரியும், அதனால சப்போர்ட் பண்றான் அந்த ஆளு.
மச்சான் ஒரு நூறு வந்தா கொடு மச்சான்.
பிச்சை எடுக்கிறான் பாரு. நூறு ரூபாய் நேத்துக்குடா.
கட்டின்னு சாப்பிட்டா வளம் வரும்.
அடா அடா அடா, என்ன மாதிரி மச்சான், என்ன மாதிரி பொண்டாட்டி.
டேய் நான் அப்பயே சொல்லிட்டேன், ஓனா அது கூட்டணும் போ, சும்மா அதே சொல்லி சொல்லி காட்டுன்னு இருக்காத.
இப்படி சொல்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா?
உன் நாய கதை பேசணும்னா ஊரை சிச்சு போடும், கொம்முன்னு இரு.
மச்சான் இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பேசாத.
என்னடா உன் தங்கச்சி பத்தி பேசணும்னு கோவம் பொத்தின்னு வந்தா?
நான் எவ்வளோ பெரிய ரவுடி தெரியுமில்ல?
அடா அடா அடா, பயங்கரமான ரவுடி தான்ப்பா உன் மச்சான்.
டேய் இவனோட ரவுடியா? பத்து கொசு கொண்டு நானும் ரவுடி நானும் ரவுடி சொல்லுங்கிறான்.
என்னப்பா என்ன பிரச்சனை?
வாடா, இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க, வந்து என்னன்னு கேளு.
என்னடா மலையப்பா என்ன பிரச்சனை?
என் வீட்டு பிரச்சனை அப்படி சக்கரை வெள்ளமா அப்படி ஒடியாந்துடுறா.
பாவண்டா அந்த பொண்ணு எவ்வளவுதான் வேலை செய்யும், என்ன கொடுமைப்படுத்துறியா?
யார் பொண்ண? அது பொண்ணா?
என்ன மேலாமைக்கு இப்படி பேசுறான் உங்க வீட்டுக்காரன்?
இத கேட்க யாரும் இல்லையா?
அண்ணன் நான் இருக்கிறேன்பா.
நான் என்ன நாங்கிறம்மா கூட்டுன்னு போட உன் தங்கச்சியா சும்மா சித்திரவாதம் பண்ணிக்குதா.
மாசம் மாசம் காசு தரணும் தெரியா?
நான் எதுக்குடா சார்னா
கல்யாணம் பண்ணல குத்து ஆகணும்.
என்ன அருமையான குடும்பம்டா, பாரு எப்படி பிரிஞ்சிடுறாங்க.
ஸ்ட்ரைட்டா வந்து சண்டையை மூட்டி விட்டா நான் பிரிஞ்சுறாங்கன்றா.
அண்ணா, என்னை கூட்டி போய் யாருக்காகிலும் கல்யாணம் பண்ணி வைனா.
நான் பார்த்துக்கிறேன் அன்பு தங்கச்சிய.
நீங்க யாராவது என்ன கட்டிக்கிறீங்களா?
பயங்கரமான ஆஃபரா இருக்கா?
அப்ப நானே ஏத்துக்கிறேன்.
நீ வாய திறக்கல, மேனாமினிக்கு எனக்கு தான்.
அவங்க பிரியறதுக்கு காரணமே நான் தான். மேனா மினிக்கு எனக்கு தான்டா.
இந்த உலகாய்க்கு போட்டி போடுறானுங்க, நாசமா போச்சு நாடு.
பாரியா எனக்கு போட்டி போடுறத.
ரப்பர் மாலையாப்பா, வீட்டு எதிரிலேயே இருக்கேன் நான். நான் ஒன்னா கட்டிக்கிறேன்.
ஊட்டத்துல வேணாண்டா, வந்து வந்து நெங்கு கட்டும்.
அப்போ மலையாப்பா எனக்கு தான், பேசி விடு.
நானா மாமா வாயாடா பாக்குறேன், சூர மீன் வாயா.
நீங்க யாரு வர்ணிச்சு பாடுறீங்களோ அவங்கள தான் நான் கட்டிக்குவேன்.
என்ன மலையப்பா, என்ன உங்க கூட்டானு கும்பல?
அதே போல என் வீட்டு பிரச்சனை மட்டும் மோப்பு முச்சினே வந்துடுறீங்க.
மேனாமணிக்கு எனக்கு சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட் இல்ல, அதான். டேய் தோப்பாடுறா, மேனாமணிக்கு உங்க அண்ணன் வந்துக்கிறான்.
என்கிட்ட பருப்பு மாதிரி பேசுறாரா இவரா?
பருப்பு மேலப்பா பேசினா.
நான் ரவுடி தெரியுமில்ல.
டேய் அதெல்லாம் விட்றா, மேனா மினிக்கு வேணான்ட்டான், நான் கட்டிக்கலான்னு இருக்கிறேன். நீ என்னன்றா?
அது எப்படி விடுவாங்க? நான் வீட்டு எதிரிலேயே இருக்கேன்.
வீட்டு எதிரில் இருந்தாக்கா ஆஃபர் எனக்கு தான்.
டேய் அது கூட பால்வாடிக்கு போய்க்கிறேன், ஒன்னா படிச்சுக்கிறோம். மத்தியானம் சோறு அது எனக்கு ஊட்டி விட்டுருக்குது, நான் அது ஊட்டி விட்டுக்கிறேன். எனக்கு இல்லாத உரிமை உனக்கே எப்படிடா?
டேய் நீங்களாம் எதை பத்தி பேசுறதுன்னு தெரியுதாடா?
மேனாமணி பத்தி தான் பேசுறோம். ஒஸ்திக்காரனது கேளு, அவங்க அண்ணன் சின்ன வயசுல எடுத்துட்டு பசங்க கூட பேசி தெரியுமா?
டே சுனாமி, ஏன்டா பைசெல்லாம் வந்து இங்க பேசுற?
இல்ல மேனாமணிக்க புல்லு உரிமை எனக்கு தான் இருக்குது.
யாரு என்ன வர்ணிக்கிறீங்களோ அவங்கள தான் நான் கட்டிக்குவேன்.
வரைஞ்சிட்டா போச்சு. தங்க கொடியே முத்து மணியே வெள்ளி கிளாசே நீதான் நீதான் நீதான்.
டேய் நாடா இது தங்க கொடிய வெள்ளி கிளாஸ்ன்றா, அதுவும் இந்த மூதவியா?
ஏ நீ என்னடா பாட்டு பாடுற? நான் பாடுறேன் பாரு. மாம்பழமா மாம்பழம் அழுகு போன மாம்பழம் எங்க வீட்டு மாம்பழம் நீ தானடி. ஏ மாம்பழமா மாம்பழம் எங்க வீட்டு மாம்பழம் அழுகு போன மாம்பழம் நீ தானடி.
ஓ, ரொம்ப சூப்பரா பட்ட.
ஏய் நீ என்னடா பாட்டு பாடுற? நான் பாடுறேன் பாடுறேன். ஏய் இழந்த பழம் இழந்த பழம் உனக்குதான், விழுந்த பழம் விழுந்த பழம் உனக்குதான், கொய்யாக்கா உனக்குதான், ஆப்பிளும் உனக்குதான், என் கூட வா ஏண்டி.
அட கர்மம் பூச்சா நாதாரீங்களா? என் பொண்டாட்டி ஏதாவது நாடா எப்படி பங்கு போடுறீங்க?
என்னடா பேசுற? நீ வேணான்னு சொன்னதுனாலதான் நாங்க பங்கு போடுறோம்.
நீங்களா நாடா ஃப்ரெண்டா? ஒரு பேச்சுக்கு தான்டா சொன்னேன், எப்படி பண்றீங்களாடா?
பேச்சுக்கு சொன்னியோ மூச்சுக்கு சொன்னியோ நடந்தது நடந்து போச்சு. ஆக முதல்ல பூவா தலையா போட்டு முடி பண்று.
வேணாம் இன்னைக்கு நீயே சொல்லு, யாரு உனக்கு புடிச்சுக்குதா?
உண்மையை சொல்லட்டுமா பொய் சொல்லட்டுமா?
உண்மைய சொல்லு.
எங்க வீட்டுக்கார பாட சொல்லு.
நீயும் பாடமாண்டா, பாடு.
தெரு பொறுக்கி ஊர் பொறுக்கி நீதானே, என்ன கல்யாணம் பண்ண சாவிக்கிறாக்கி நீதானே, மொள மாதிரி நீதானே, முடிச்சாய்க்க நீதானே, திருட்டு மூஞ்சிடி நீ திருட்டு மூஞ்சிடி.
ஆ, எங்க வீட்டுக்காரே சூப்பரா பாடுறாரு, நான் அவரு கூடவே இருந்துடுறேன்.
டேய் அசிகஸ்மா திட்டி பாட்டு பாரு, உனக்கு கோவம் வரலையா?
வரல, ஜாலியா இருக்குது.
என்ன மாப்பிள்ளை பாசம்.
டே கோணமுக்கா, நீ சொல்றது கரெக்ட் தான்.
இந்த மாதிரி தான் ஒற்றுமையா இருக்கணும்.
சரியா? ஏய் நீங்களா போங்கடா.
வந்த ஆஃபர் மிஸ் ஆயிடுச்சே, இன்னொரு நாள் வரோம் பாத்துக்கிறேன்.
நீ ஏன்டா நின்னுங்கிற வீண முஞ்சா?
எனக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்குமா?
காது மேல வைப்பேன் படா.
ஏய் மலையப்பா, என்னைக்கு இருந்தாலும் மேனமணிக்கு எனக்கு தான்டா.
அவனுங்கெல்லாம் போயிட்டானுங்களா, எனக்கு அந்த ஆஃபர் கொடுங்களா.
பல்லு மேல குத்துவான் படா.
வாடா, மூக்கு போட்டு நான் அங்கேயே நிக்கிறேன்.
மேனமணிக்கு போய் காப்பி போட்டணுமா?
இவன் நல்லா பேசினா தொல்லை கொடுப்பானே, பாயாசம் மருந்து கலந்துட வேண்டித்தான்.
ஒரு மார்க்கமா போறாளே, இவகிட்ட உஷாரா தான் இருக்கணும்.
டேய் டேய் நில்றா, பேசாம மேனாமினிக்கு ராத்திரியோட ராத்திரியா தூக்கிடலாமாடா?
என்னடா? ஏய் மலையப்பாவும் அதுவும் ஒண்ணு சென்ட்டாங்கடா.
இருந்தாலும் நம்ம கூப்பிட்டா வரோம், நீ என்ன சொல்ற?
நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, தூக்கி நட்ட பிறகு நீ கூட்டிட்டு போயிருவிய.
பேசாம டேஷ் போட்டுக்கலாம்டா.
அப்படியே சொல்ற, ஒர்க் அவுட் ஆகுமா?
கண்டிப்பா ஆகும். நான் சொல்ற மாதிரி பிளான் பண்ணு நாளைக்கா.
நாளைக்கு தான் மேனமணிக்கு தூக்குறோமா?
ஆமா, பிளான் பண்ணி தூக்குறோம்.
வெற்றியுடன் தூக்குவோம்.
ஓகே, நாளைக்கு மேனாமினிக்கு தூக்குறோம் பாருங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த ஆளுக்கு வாயில நோயில எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.